நவராத்திரி முதல் நாள் பிரதில் சைலபுத்ரி அம்மன் இமயமலையின் மகள் பார்வதி தேவியின் வடிவம் ஆகும். சக்தி ஆரோக்கியம் பெறும்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அம்மனுக்கு நெய், மல்லிகை அல்லது செம்பருத்தி பூ கடனையாக வைத்தால் மிகுந்த மென்மையும் சக்தியும் கிடைக்கும். சைலபுத்ரி கதையா தமிழில் சதிதேவியை தக்ஷா யாகத்தில் அவமானப்பட்ட பின் சிவபெருமான் திருமணம் மீண்டும் நடைபெறக்கூடாது என்று அனுதினம் தியானத்துடன் இருந்தார். சதி தனது உடலை விட்ட பின் இமவான், ஹிமாலயம் மற்றும் மேனாதேவியருக்கு மகளாக பிறந்து பார்வதி எனப்பட்டார். இந்த பிறவிதான் சைலபுத்ரி ஆகும். தேவிகளின் ஆடம்பரமான முதல் வடிவமாக திகழும் சைலபுத்ரி சிவபெருமானை திரும்பப் பெறத் தவம் செய்து உலக நன்மைக்காக புண்ணியங்களைச் செய்தாள். காளை வாகனத்தில் அமர்ந்திருக்கும் சைலபுத்ரி தன் ஒரு கையில் திரிசூலமும் மற்றொரு கையில் தாமரையும் வைத்திருப்பவள். அவள் அருள் பெற்றால் ஆதார சக்தி, சக்தி, ஆரோக்கியம் என்ற மூன்றும் பெறலாம். சைலபுத்ரி மூலமந்திரம் ஓம் தேவி ஷைலபுத்ரியை ஸ்வாஹா அல்லது ஓம் ஷைலபுத்ரி தேவ்யை நமஹா. இந்த முதல் நாளில் மூலதார சக்தியைத் தூண்டும் நீர், நெய், பூக்கள் வைக்கலாம். மனமார்த்துடன் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபித்தால் சக்தியும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது.